Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம அஜித்குமாருக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்ச படங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அஜித்குமாருக்கு யுவன் சங்கர் ராஜா 8 படங்கள் இசையமைச்சிருக்காங்க. 8 படமா? ஆமாங்க, 8 படம். என்னென்னு நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே, நீங்கள் கெஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி நானே சொல்லிடுறேன், அதை நீங்கள் கெஸ் பண்ணதும் நான் சொல்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2001ஆம் ஆண்டு அஜித்துடைய 30வது வயசில் தீனா அப்படிங்கிற படம் மூலமாக யுவன் சங்கர் ராஜா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இசையமைச்சிருக்காங்க அஜித்குமாருக்கு. இதில் வந்து AR Murugadoss direction பண்ணியிருக்காங்க. இதில் கதாநாயகியாக லைலா நடிச்சிருக்கிறாங்க. இதில் எப்படி பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு பாட்டுமே செம சூப்பர் தாங்க. ரெண்டாவது படத்துக்கு போயிடலாம். ரெண்டாவது படம் 2007ஆம் ஆண்டு தன்னுடைய 36வது வயசில் பில்லா அப்படிங்கிற படம் மூலமாக அஜித்குமாருக்கு யுவன் சங்கர் ராஜா ரெண்டாவது முறையாக இசையமைச்சிருக்காங்க. இதில் வந்து விஷ்ணுவர்தன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் நயன்தாரா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துலையும் பாட்டு செம சூப்பருங்க. இதில் எந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது படத்துக்கு போயிடலாம். மூணாவது படம் 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 37வது வயசில் ஏகன் அப்படிங்கிற படம் மூலமாக அஜித்குமாருக்கு யுவன் சங்கர் ராஜா மூணாவது முறையாக இசையமைச்சிருக்காங்க. இதில் வந்து ராஜு சுந்தரம் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நயன்தாரா நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது படம் 2011வது வருஷத்தில் தன்னுடைய 40வது வயசில் மங்காத்தா அப்படிங்கிற படம் மூலமாக அஜித்குமாருக்கு யுவன் சங்கர் ராஜா நான்காவது முறையாக இசையமைச்சிருக்காங்க. இதில் வந்து வெங்கட் பிரபு தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் Trisha நடிச்சிருக்காங்க. இதில் ஒவ்வொரு பாட்டுமே செம சூப்பர் ஹிட்டுங்க. அதில் உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது படம் பார்த்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டு தன்னுடைய 41வது வயசில் பில்லா 2 அப்படிங்கிற படம் மூலமாக யுவன் சங்கர் ராஜா அஞ்சாவது முறையாக இசையமைச்சிருக்கிறாங்க. இந்த படத்தில் பாட்டு எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆறாவது படம் 2013ஆம் ஆண்டு அஜித்குமாரோட 42வது வயசில் ஆரம்பம் அப்படிங்கிற படம் மூலமாக அஜித்குமாருக்கு யுவன் சங்கர் ராஜா ஆறாவது முறையாக இசையமைச்சிருக்காங்க. இதையும் விஷ்ணுவர்தன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் நயன்தாரா கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. ஏழாவது படம் 2019ஆம் ஆண்டு தன்னுடைய 48வது வயசில் நேர்கொண்ட பார்வை அப்படிங்கிற படம் மூலமாக அஜித்குமாருக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்கிறாங்க ஏழாவது முறையாக. இதில் வந்து வினோத் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வித்யா பாலன் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாங்க. எட்டாவது படம் 2022ஆம் ஆண்டு அஜித்குமாரோட 51வது வயசில் valimai அப்படிங்கிற படம் மூலமாக அஜித்குமாருக்கு யுவன் சங்கர் ராஜா எட்டாவது முறையாக இசையமைச்சிருக்காங்க. இதில் வந்து வினோத் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த 8 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.